ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஆரன்ஸ் கிச்சன் இன்னைக்கு நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு முன்னால் என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம் ரவையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு இது கூடவே ஒரு அரை கப் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றி இதை பசைஞ்சுக்கலாம் இன்னொரு மிக்ஸி மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் ஒரு பட்டை வத்தல் இஞ்சி கருவேப்பில கொஞ்சம் சீரகம் வெள்ளை எள் ஓமம் இது எல்லாத்தையும் போட்டு கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம அரைச்சிட்டு வந்ததை இந்த இதில் சேர்த்துடலாம் கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும் இதோட இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு நல்ல சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசிஞ்சுக்கலாம் என்னோட குரல் கொஞ்சம் சரியில்லை எனக்கு உட முடிய கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு சேர்த்துக்கலாம் இந்த மாதிரி நல்ல சப்பாத்தி மாவுப்பை செய்கிற மாதிரி பிசைஞ்சாச்சு இதை மூணு பாகமாக பிரிச்சுக்கலாம் இப்போ இதை ஒரு சப்பாத்தி கட்டையில வச்சு தேய்ச்சிக்கலாம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம் இதை சின்ன சின்னதா இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம் இதையும் இந்த மாதிரி நடுவில் கட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம் அது மாதிரியே எல்லா மாவையும் பிசைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங்காக எடுத்து வச்சுக்கலாம் அடுப்பில் ஒரு பேன் காய வச்சுருக்கேன் எண்ணெய் நல்லா காய்ஞ்சிருச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெட்டி வச்ச துண்டுகளை இதில் போட்டு பொறிச்சு எடுத்துடலாம் நல்லா வெந்துட்டு இருக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் வேகட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வச்சு அதை எடுத்துக்கலாம் அவ்வளோதாங்க சூப்பரான கிறிஸ்பியான ஒரு மொறு ஸ்நாக்ஸ் ரெசிபி தயாராயிருச்சு நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ